ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஹalleluya, ஹalleluya. ஜெயத்தோடு கூட பாட போகிறோம். நிச்சயமாய் கர்த்தர் விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். ஆமென். சோர்ந்து போகாபடி நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றியை தருகிறவர். ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஆமென். வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். ஆ, என் ராஜா முன்னே செல்கிறார். நம் முன்னே செல்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன். ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றியை தருகிறவர் கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். ஆமென். என் நேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். காலாலே மிதித்து விட்டார். ஆமென். காலாலே மிதித்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஜெய கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு வெற்றி உண்டு. பாவங்கள் போக்கிவிட்டார் இயேசு, சாபங்கள் நீக்கிவிட்டார். ஆஹா, பாவங்கள் போக்கிவிட்டார். நம்முடைய பாவங்களை போக்குறவர். ஆமென். நீக்கிவிட்டார். இயேசுவின் தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், சுகமானேன். அவர் தழும்புகளால் சுகப்படுத்துகிறவர். ஆமென். சுகமானேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி தருகிறவர். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. மேகங்கள் நடுவினிலே அவர் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாக இயேசு வரப்போகிறார். ஆஹா, மேகங்கள் நடுவினிலே, ஆமென், நியாயம் தீர்க்க வருகிறார். இயேசு வரப்போகிறார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். இயேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர். கண்ணீரெல்லாம் துடைப்பார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஜெய கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஜெய கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. ஆமென். என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே அப்பா.
ஆண்டவரே, மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே அப்பா, உமக்கே ஆராதனை. Glory to God. ஆராதனை, ஆமென். அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். பார்த்து சொல்லுவோமா? ஆராதனை, ஆமென். ஆராதனை, அப்பா, அப்பா, ஆமென். உங்களுக்கு தான். ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் ஆமாண்டவரே, இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய், ஆமென். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரத்தை மறக்க செய்கிறவர். ஆமென். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். துதிக்க துதிக்க துயரம் மாறுகிறது. ஆமென். மறந்திருப்பேன். சத்தமாய் ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ராஜா. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை. டாடிக்கு மட்டும்தான் அந்த ஆராதனை. ஆமென். ஆராதனை அப்பா, அப்பா, ஆமென். பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதிஸ், ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதிஸ், ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஒசேனோ, ஆராதனை உமக்கே ராஜா. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஒசேனோ, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை, ஆமென். அடி ஆராதனை அப்பா, உங்களுக்கு ஆராதனை செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். ஒருவருக்கு ஆராதனை, ஆராதனை, ஆமென். Glory to God. ஆராதனை அப்பா, அப்பா, ஆமென். உங்களுக்கு தான் ஆராதனை, ஆமென். ஆராதனை ராஜா.
அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. நினைச்சு பார்ப்போமா? கர்த்தர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறாரே. ஆமென். அப்பா அப்பா ஆமென். ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய். அப்பா உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். டாடி உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் ஆமென். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன். துயரத்தை மறப்போமா? உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் ஆமென். சொல்லுவோமா? ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். ஆராதனை ராஜா. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. ஆராதனைக்குரியவரே ஆராதனை. அப்பா glory to God. அப்பா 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 கூப்பிடுங்க. ஆமென். ஆராதனை. ஆமென். ஆராதனை. அப்பா அப்பா ஆமென். உங்களுக்கு தான் ஆராதனை டாடி, ஆராதனை ராஜா. அப்பா ஆமென். உங்களுக்கு தான். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus. ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரமும் மறந்திருப்பேன். துதிக்கும் பொழுதே துயரம் மறைந்து விடும். ஹல்லேலூயா. துதியின் ஆடை அணிந்து தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலை நம்மை நெருக்கினாலும், பிசாசின் போராட்டங்கள் மேற்கொண்டாலும், நம்மை ஸ்தோத்திரம் கரம் பிடித்து அழைத்தவர் இறுதி வரையிலும் கரத்தை விடவே மாட்டார். சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடுகிற வேளையிலே கர்த்தர் நம்முடைய இலக்கை ஸ்தோத்திர தொடர செய்கிறவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் நல்ல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் உம்மை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, என்னுடைய துன்பங்கள் அநேகமாய் இருந்தாலும், என்னுடைய தடைகள் இருந்தாலும், நான் ஆராதிக்கிற என் தேவன் நீர் பெரியவராய் இருக்கிறபடியினாலே இயேசுவின் நாமத்தினாலே நீர் தடைகளை உடைக்க வல்லவராய் இருக்கிறீங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆராதிக்கிற இடத்துல கர்த்தர் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். அவருக்கு ஸ்தோத்திரம். எது மாத்திரம் முக்கியம் தெரியுமா? அவரை முழு மனதோடு ஆராதிக்கணும். அப்பாவை முழு மனதோடு ஆராதிக்கும் பொழுது அப்பான்னு கூப்பிட பண்ணுகிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரே. அப்ப பிள்ளையா இருந்து அப்பாவை கனப்படுத்த படுத்த படுத்த நம்முடைய தலையை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் நெருக்கத்தின் எல்லையை புரிந்தவராய் இருக்கிறார். எந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை நெருக்க சித்தமாயி நம்ம ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் பெருக்கத்தை உண்டு பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை ஆரம்பம் அற்பமாய் இருக்கும், ஆனால் முடிவை கர்த்தர் சம்பூர்ணமாய் மாற பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. ஏன் தெரியுமா? உங்க கிருபை எங்களை விட்டு விலகவே இல்லை ராஜா. உங்க கிருபை எங்களை விட்டு விலகவே இல்லை டாடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு சொல்லுவோமா, இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். ஆமென். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆமென், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. ஆமென். உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். உற்சாகமாய். தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீராமே அப்பா, செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். உங்கள் கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். இந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், எங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ராஜா. ஆராதனை உமக்கே Glory to God. அனுதினமும் உமக்கே அப்பா. எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. எங்கள் ஆராதனை உமக்கே டாடி அப்பா, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே. உற்சாகமாய் கரங்களை தட்டி. ஆமென். உந்தன் ஆவியால் என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே. தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. ஆமென். ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். கேட்போமா? என்னை நிரப்பும் என் இயேசு தெய்வமே. ஆமென். இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். ரிமதனரா நதானரஹரா ரியாதனமா ரோஹோதனரா ரோஹோமதனா லதன சஹரா ரிமோதனரா நிமலாதனா ரிஹதனரானா ரிமோதஹரதரா லஹனாதரமா நிமஹலதனரா ரோஹமதனிஹதா ரஹோ தாமரா ரஹதன மஹலா ரோ நமதனரா ரஹோமத லாஹரா நிமதன ரஹனா ரோமதலிஹரா ரஹதனாராதரா. ஆமென். ரிமதரரா நிமதனஹரா ரிமோதனரா ரிமதலரா நிமதனரா நிதாமரஹலா ரிமதனரா ரிஹதனரா ரிமதனரா ரிமாதனஹரா ரிமோதஹரா ரிபதனமா ரிமதர சஹரா ரிமோதன பதனா ரிஹதா ரிமதா ரிமதன ரிமதா ரிமோதன சஹரா ரிஹதா ரிதனா ரிமதன மஹலா ரிமோதன ரஹதா ரிஹதன மஹலா. ரிபதன ரஹதா ரிஹசன மதன ரிமோதன ரஹதா ரிபதனரா நிமாதரஹலா ரிமதனரோ ஹரரதனா ரிமதனரா ரிபதன மரா ரிபோஷரதரரா. ஆமென். ஹalleluya. கர்த்தர் சுத்தமா இருக்கிறவர்களை நிரப்புகிறவராய் இருக்கிறார். ஹalleluya. எவனுக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ இன்றைக்கு நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். தடைகளை உடைக்கிறவர், நம் மத்தியிலே அசைவாடுகிறவராய் இருக்கிறபடியினாலே அவருக்கு சித்தம் உள்ளவன் மேலே அவர் ஆவி ஊற்ற வல்லவராய் இருக்கிறாரே. ஓ ரீமாதாரா ரீமாதனரா ரிபோதனரா ரிஷாகலதனா ரிபதனரா ரிமதனரா ரிபதனரஹலா ரிபோதன மகரா ரிபதா ராஷரா ரிபதன ரஹலா ரிபோதன மகனா ரிபதர லாகரா ரிஹதன மகலா ரிமோதன ரஹதா ரிஷதன ரஹதா ரிவதன மகரா லிபோதன ரஹலா ரிஹதன ரகரா ரிபதனரா ரதன நாதனா ரிபோதன மகரா ரிபஷஹரா ரிபதனரா ரிபதனஹரா ரிபோதன ரஹலத ரிபதனரா ரிபோதனமா ரிபதரஹலா ரிமோதன ரஹலத ரிஷலதனா ரிபதனமா மிதானரஹலா ரிபதனரா ரிபபரஹா ரிமாதரஹல தினியாந்தரஹல வர ரிமாதரஹல தரவாஷியாந்தரஹல ரிமாதரஹல திராஹந்தரஹல தினியாந்தரஹல ரிஹாந்தரஹல வரமா ரிமாதரஹல தினியாந்தரஹல ரஹாந்தரஹல தினி மினி மினி கரபல வர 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 ரிமாதரஹல தினிஷியாந்தர ரஹாந்தரஹலரா மிராந்தரஹல தரபலவா ஓ ரிமாதரஹந்தரஹல தரவா. எந்த மட்டுமாக ரிமாதரஹல தரவா உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புகிறவராய் இருக்கிறேன். உன் வாயை விரிவாய் திற, உனக்கு இருக்கிற அபிஷேகம் போதாது, உன்மேல் கொடுக்கப்பட்ட அபிஷேகம் போதாது. ஓ ரிபா தரகல தரவா உன் தலை எண்ணெயால் நிரப்புகிறவர், நம் மத்தியிலே அசைவாடுகிறவராய் இருக்கிறாரே. ரிபா தரகலனா தரகலரா ரியா தரகலது ரிமிஷியான் தரகலவா உன் தடைகளை உடைக்கிறவர், உனக்கு முன்பாய் வந்திருக்கிறவராய் இருக்கிறாரே. அவரை மகிமைப்படுத்துவாயா. ஹல்லேலூயா. அந்நிய பாஷைகளினாலே, நவமான பாஷைகளினாலே அவரை உயர்த்த உயர்த்த இதோ உன் தடைகள் உடைகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. உன் கட்டுகள் அவிழ்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுக்கு விரோதமாக, உன் குடும்பங்களுக்கு விரோதமாக, ஹல்லேலூயா, வைக்கப்படுகிற கண்ணிகள் இயேசுவின் நாமத்தினாலே, பரிசுத்த ஆவியானவர் கிருபையினாலே இதோ கர்த்தர் நிர்மூலமாக்க வல்லவராய் உன் வீட்டிற்குள்ளே கடந்து வர வல்லவராய் இருக்கிறார். உன் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுகிறவர், உன் பாத்திரம் நிரம்பி வர செய்கிறவர், நம் மத்தியிலே அசைவாடுகிறவராய் இருக்கிறபடியா எந்த மட்டுமாக உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புகிறவராய் இருக்கிறேன். ஓ ரிபா தரகலவா. அபிஷேகம் இல்லை ஹல்லேலூயா. எண்ணெய் இல்லை என்றால், ஹல்லேலூயா, புத்தியற்ற கன்னிகையாய் மாறி விடுவோமே. ஓ ஹல்லேலூயா. உன் தீவட்டி அணையாதபடிக்கு எண்ணெய் என்னும் அபிஷேகத்தை, ஹல்லேலூயா, கர்த்தர் ஊற்றுகிறவராய் இருக்கிறாரே. ஓ ரிமா தரகலகரபா. Thank you, Lord. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. நல்ல அந்நிய பாஷையினாலே கர்த்தர் நிரம்பி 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 கர்த்தர் நிரப்புகிறவராய் இருக்கிறார். நவமான பாஷைகளை பேசி அந்நிய பாஷையினால கர்த்தரை ஆராதிக்கிற வேளையில, ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியில் அசைவாடுகிறவராய் இருக்கிறார். அன்றைக்கு எல்லோரும் மேல் வீட்டு அறையில ஒரு மனதோடு கூடியிருந்தாங்க. ஏன் ஆண்டவர் நிரப்பவில்லை என்றால் ஒரு மனப்பாட்டின் ஆவி இல்லையே. ஹல்லேலூயா, glory to God. ஒரு மனப்படுகிற வேளையிலே கர்த்தர் நிரப்ப சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாடி, ஹல்லேலூயா. Thank you, Jesus, for your presence, God. We need your presence, Master. We not enough good, Lord. நாங்கள் ஆண்டவரே முழுமையாய் நல்லவர்கள் அல்ல, ஆனால் உம்முடைய தெய்வீக கிருபையினால் நாங்கள் பலம் பெறுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Please, please listen the word of God. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. அதே பாடல் தான், ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லையை புரிகிறவர் ஒருவர் மாத்திரமே, நிந்தையை மாற்றுகிறவர் ஒருவர் மாத்திரமே. Thank you, Jesus. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஒருவேளை நெருக்கம் இருக்கலாம், பெருக்கமாய் ஆசீர்வதிக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லை புரிந்தவரை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமென். அவர் கைவிட மாட்டார். பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. அவர் தோளில தூக்கி சுமக்கிறவர். மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆமென். நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, நம்முடைய நெருக்கம் என்னன்னு அவருக்கு தெரியும். நெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே ராஜா, நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய். ஆமென். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா
ஒண்ணு மட்டும் தெரியும்,
நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நல்ல சத்தமா பாடலாமே.
நான் உங்க தோளுல.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும்,
நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. Praise be to God. ஒண்ணே ஒண்ணு தெரியும், கர்த்தர் நம்மை தூக்கி சுமக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி, ஆண்டவரே, நீர் என்னை தூக்கி சுமக்கிறபடியினால் உமக்கே துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக.
ஆமென்.
Praise the Lord. Thank you, Jesus.
Hallelujah. ஸ்தோத்திரம்.